வணக்கம். Gramiya Paaledu 9.0ல் இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா பிடித்தங்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பிடித்தங்கள்னால் என்னென்னா, ஒரு அவங்க பால் பணம் ஊற்றுனதில் பால் பணம் தர்றதில் நம்ம சங்கத்துக்கு ஏதாவது அவங்க தர வேண்டியது இருந்தால் பிடிக்கிறது தான் பிடித்தம். இதிலே ரெண்டு இருக்குது. ஒன்று பால் பணம் முன்னிலுவை, இன்னொன்று பிடித்தங்கள். இதெல்லாமே பண்ணணும் கொஞ்சம் மெதுவா. அப்போ பால் பணம் முன்னிலுவைங்கிறது என்னென்னா, பட்டுவாடா கூட நம்ம ஏதாவது சேர்த்து தர வேண்டியது ஏதாவது இருந்தால், போன பட்டுவாடானுடைய செக் ஏதாவது பவுன்ஸ் ஆயிருந்தாலோ அல்லது ஏதோ ஒரு தேதி ரெண்டு தேதியினுடைய பட்டுவாடா விடுபட்டிருந்தாலோ அது எல்லாத்தையும் சேர்த்து தரணும்னா இந்த பால் பணம் முன்னிலுவையில் போய் கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் வந்துடும். இந்த ஒன்றுலேருந்து முன்பணத்துலேருந்து ஆரம்பிச்சு இது எல்லாமே பிடித்தங்கள் தான். இதில் ஏதாவது பிடித்தங்கள் தேவையான பிடித்தம் இங்கே எதுவும் வேணும்னா நீங்களே கூட உருவாக்கிக்கலாம், எங்களை டிபெண்ட் பண்ணி இருக்க தேவையில்லை. அது எங்கன்னா இந்த பிடித்தத்தின் பெயருங்கிற இடத்துல அடிச்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே மினரல் மிக்சர் எடுத்துக்கிறேன், தாது உப்பு. இது இந்த லிஸ்ட்டில் எத்தனாவது பொசிஷனில் வரணும்னு பார்க்கணும். ஆக்சுவலி கலப்பு தேவையான அண்ணா நலநிதிக்கு அடுத்ததாக வரணும் அப்படின்னா இந்த 4க்கு அப்புறம் 4ன்னே கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு அடுத்த லைனில் வந்துடும். இது எந்த பட்டியலில் வரிசை எண், இங்கே வரிசை எண்ணில் எந்த பொசிஷனில் வரணுங்கிறது இங்கே கொடுக்கணும். இங்கே 15ங்கிறது ஆக்சுவலி அந்த பிடித்தத்தோட நம்பர் 14 இருக்குது, 15ன்னு இங்கே வந்திருக்கும். பட் மினரல் மிக்சர் வந்து 4வது பொசிஷனில் வரணும்னா செட் பண்ணிக்கலாம். கொடுத்துட்டு சேமிக்கன்னு கொடுத்துட்டிங்கன்னா புதிய பிடித்தம் போடப்பட்டுரும். இங்கே வந்து தாது உப்பு 4ன்னு வந்துருச்சு இல்லைங்களா, இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி எவ்வளோ பிடித்தம் வேணாலும் உருவாக்கிக்கலாம். பிடித்த இந்த இருக்கிற பிடித்தங்களை ஆல்டர் வேணாலும் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இதை விட்டு வெளியே வந்துடுங்க. இந்த கொள்முதல் அமைப்புக்குள்ள பிடித்தங்களுக்குள்ளே போய் தான் இந்த பிடித்தங்களை உருவாக்குறோம். கொள்முதல் அமைப்புக்குள்ள இருக்கிற பிடித்தங்கள். பட் ஒவ்வொரு பட்டுவாடாவுக்கும் பிடித்தங்களை போடுற இடம் வந்து கொள்முதல் பரிவர்த்தனைக்குள்ள பிடித்தங்கள். இந்த கொள்முதல் பரிவர்த்தனைக்குள்ள பிடித்தங்களை வந்து இப்போ நீங்கள் உருவாக்கின எல்லா இதுவும் வந்துடும். பாருங்கள், இந்த தாது உப்பு 4வது பொசிஷனுக்கு வரணும்னு சொன்னீங்க, இங்கே காமிக்குது, மேலே காமிக்குது. எதை அதிகமாக யூஸ் பண்ணுமோ அதெல்லாம் நீங்கள் மேலே கீழே மாற்றிக்கலாம். இப்போ எந்த பீரியடுக்கான பட்டுவாடாவோ அந்த பீரியட் ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து நின்றுக்கும். இதில் எப்பவுமே சங்க கணக்கில்னே கொடுங்க, சொந்த கணக்கில் கொடுக்க வேண்டாம். எந்த சப்சென்டரோட பிடித்தம் போட போகிறோமோ அந்த சப்சென்டரை செலக்ட் பண்ணிவிட்டு மொத்தமாக உள்ள போனீங்கன்னா இதில் இது வரைக்கும் போட்ட பிடித்தங்கள் ப்ளஸ் எந்தெந்த மெம்பர் இருக்காங்க, பாலூத்தன மெம்பர் எல்லாமே இங்கே காட்டும். இதெல்லாமே இப்போ நான் இதுக்கு முன்னால் போட்டிருக்க பிடித்தம் காண்பிக்க மட்டும் டிக்கு இருந்துச்சுன்னா இங்கே பிடித்தங்களோட பட்டியலை காட்டும், என்னென்ன பிடித்தங்கள் போட்டோமோ அதெல்லாம் காட்டும். பட் புதுசாக சேவ் பண்ண முடியாது காண்பிக்க மட்டுங்கிறதுனால. காண்பிக்க மட்டும் டிக் எடுத்து விட்டீங்கன்னா இங்கே லெஃப்ட் சைடில் இந்த இதுவும் வரும், சேவ் பட்டனும் அதுக்கப்புறம் தான் தெரியும். இப்போ இதுக்கு முன்னால் போட்ட பிடித்தங்களால் இந்த மாதிரி கிரே கலரில் மாற்றி காமிக்கும். ஓகே, இப்போ இதெல்லாம் என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல இவருக்கு ஒரு 500 ரூபா முன்பணம் பிடிக்கிறேன்னா இந்த முன்பணத்துக்கு நேர் கீழே 500ன்னு கொடுத்துருங்க. ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், 1173.20 இந்த பிடித்தமெல்லாம் போக 671 தான் வரும். அடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு இந்த மெம்பருக்கு ஒரு 500 ரூபா பிடிக்கணும். ஸோ 500 முடிக்கணும். இந்த 997 என்ன ஆகணும் பாருங்கள், என்ட்ரு கொடுத்தா 497 ஆயிரம், 500 ரூபா கலைஞ்சிரும். இந்த மாதிரி பிடித்தங்கள் போட்டுக்கலாம். இதே இந்த இவருக்கு வந்து மினரல் மிக்சர் வந்து ஒரு 100 கிலோ அப்படின்னா 50 ரூபாய்னா 5000 ரூபா. சாரி 10 கிலோ, ஒரு கிலோ 50 ரூபாய்னா என்ன பண்ணிக்கலாம், 500 ரூபா போட்டுக்கலாம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி, இவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க, கேட்டில் ஃபீட் கலப்பு தீவனம் ஒரு 1300 ரூபா, 1300க்கு 1000 பிடிக்கிறோம், 1000 போட்டுக்கலாம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இதில் வந்துடும். செந்தாமரைக்கு வந்து ஒரு 2 மூட்டை அப்படின்னா 2600 ரூபா, 1300 ரூபா மூட்டை. ஸோ இப்படி எத்தனை பிடித்த வேணாலும் போட்டுக்கலாம். போட்டு முடிச்சுட்டு சேவ் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இந்த இடத்துல அண்ணா நலநிதின்னு வைங்களேன். இதுதான் ஆக்சுவலி அண்ணா நலநிதி. ஆல்ரெடி 1 ரூபா போட்டதுனால நான் இன்னொன்றில் எப்படி போகிறதுன்னு காமிச்சு தர்றேன். இந்த மாதிரி பிடித்தங்களை வந்து இந்த மாதிரி மொத்தமாக எந்தெந்த மெம்பருக்கு நேராக எந்தெந்த பிடித்தங்களோ அதுக்கு நேராக போட்டு முடிச்சுட்டு ஒரே முறை சேவ் பட்டன் கொடுத்துட்டா போதும், இந்த பிடித்தமெல்லாம் சேவ் ஆயிரும். இப்போ அடுத்து என்ன பண்ணுறேன், அண்ணா நலநிதி பிடிக்கிறது எப்படின்னு நான் சொல்லித்தரேன். இதுதான் அண்ணா நலநிதினு வச்சுக்கலாம். ஆக்சுவலி இதுதான், பட் இதான் வச்சுக்கலாம். இதில் ஏதோ ஒரு இடத்துல கர்சர் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல மெம்பர் நான் மெம்பர் ரெண்டு பேத்துக்குமே 1 ரூபா போடணும். இல்லை நான் மெம்பருக்கு நீங்கள் போட மாட்டீங்கன்னா இந்த நான் மெம்பர் டிக் எடுத்து விட்டுட்டு பதியன்னு கொடுத்தா எங்கே கர்சர் வச்சுருந்தீங்களோ அந்த காலத்தில் மேலேருந்து கீழே வரைக்கும் அந்த 1 ரூபா எல்லாத்துக்கும் போட்டுரும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ஒயின் போடணுங்களா ஈவினிங்களா?
ஓகே, 26 பேருக்கு 26 ரூபா வந்துடும்.
நைட் டைம்ஸில் நைட் டைமுங்களா?
சேமிக்க மட்டும் கொடுத்தா போதும், ஆட்டோமேட்டிக்காக இந்த பிடித்தம் சேவ் ஆயிரும். ரொம்ப ஈஸியான முறையில் போட்டுக்கலாம். இதே மாதிரி பை ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போ எல்லாத்துக்குமே ஒரு பால்கோவா ஒரு 70 ரூபா பால்கோவா எல்லாத்துக்கும் கொடுக்குறீங்க போனஸ் கொடுக்குறப்போ. அப்போ இங்கே எல்லாத்துக்குமே 70 70 ரூபா பிடிக்கணும். அப்போ என்ன பண்ணலாம், இந்த இடத்துல 1 ரூபாய்க்கு பதிலாக 70ன்னு மாற்றிட்டு எங்கே கர்சர் வைக்கிறீங்களோ அந்த பிடித்தத்தில் மேலேருந்து கீழே வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரு 70 ரூபாய்ன்னு போட்டுரும். இதில் ஒரு 2 பேத்துக்கு மட்டும் வேண்டாம், இது 0 இதுவும் 0, இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு சேவ் பட்டன் கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கொடுத்த அத்தனை பிடித்தங்களும் சேவ் ஆயிரும்.
இந்த மெயின்
அந்த பிடித்தங்கள் எவ்வளோ எவ்வளோன்னு பார்க்கறதுக்கு இந்த காண்பிக்க மட்டுங்கிற இடத்துல டிக் போட்டால் அது எத்தனை எத்தனைங்கிறது இங்கே காட்டும். ஒவ்வொரு பிடித்தம் எவ்வளோ போட்டிருக்கோம் என்னங்கிறது காட்டும்.
ஓகேங்க.
இப்போ இதில் இந்த ஒரு மெம்பருக்கு மட்டும் என்னாச்சுன்னா பால் பணம் 10ல், அதனால ரெட் கலரில் காட்டுது. இந்த 2600 நான் நீக்கணும், இவருக்கு பிடிக்க வேண்டாம், நீக்கணும்.
சார் கண்டிப்பாக
அப்போ எப்படி பிடிக்கிறது, எந்த மெம்பருங்க 194ல் கலப்பத்தீவனம் இருக்கிறத பிடிக்கணும். ஸோ இங்கே வந்தீங்கன்னா எல்லா